அன்பிற்குரியவர்களே, அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திருச்சபை இன்றைக்கு புனித ஜெபமாலை அன்னையை நினைக்க நம்மை அழைக்கின்றது. அன்னை மரியாளை நினைத்து ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவதோடு அந்த மரியன்னையினுடைய பரிந்துரையையும் கேட்டு இந்த நாளிலே சிறப்பாக நாம் ஜெபிப்போம். இறை வார்த்தைகளை கேட்க ஆண்டவரது பெயரால் உங்களை வரவேற்கின்றேன். திருதூதர் பணியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளினுடைய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
இயேசுவின் தாய் மரியாவோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து பதினான்கு முடிய. இயேசு விண்ணேற்றம் அடைந்த பின் திருத்தூதர்கள் ஒலிவ மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பினார்கள். இம்மலை எருசலேமுக்கு அருகில் ஓய்வு நாளில் செல்லக்கூடிய தொலையில் உள்ளது. பேதுரு, யோவான், யாக்கோபு, அந்திரேயா, பிலிப்பு, தோமா, பர்த்தலமேயு, மத்தேயு, அல்பியுவின் மகன் யாக்கோபு, தீவிரவாதியான சீமோன், யாக்கோபின் மகன் யூதா ஆகியோர் திரும்பி வந்த பின் தாங்கள் தங்கியிருந்த மேல் மாடிக்கு சென்றார்கள். அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று. என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
ஆண்டவரே எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீர் பேறு பெற்றவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி ஒன்றாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் காப்ரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் இருக்கின்ற நாசரேத் என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப் என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்திருக்கின்றீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உமது உறவினராகிய எலிசபெத்தும் தன்னுடைய முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார்.
இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது உலகப் போர் நடைபெற்ற சமயத்திலே ஜப்பான் நாட்டிலே ஹிரோஷிமா, நாகசாகி என்கின்ற இந்த நகரங்கள் அணுகுண்டு கதிர்வீச்சினால் மிகவே பாதிப்படைந்தது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அமெரிக்கா ஆகஸ்ட் மாதத்திலே அணுகுண்டை இந்த நகரங்களிலே வீசி கதிர்வீச்சை வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் மாண்டு போனார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். இத்தகைய ஒரு நிலையிலே அருட்தந்தை ஸ்கீப்பர் சேசு சபையைச் சேர்ந்தவர் மற்றும் இவரோடு சேர்ந்து ஏழு இயேசு சபை குருக்களும் இந்த தாக்குதலிலிருந்து தப்பித்துள்ளனர். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் அந்த நேரத்திலே ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருந்தனர் என்று சொல்லப்படுகின்றது. ஜெபமாலைக்கு இத்தகைய வல்லமை உண்டா என்று நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுது இந்த நல்ல அற்புதமான பக்தி முயற்சி மிகவும் பாதுகாப்பாக நம்மை தீயவனின் தாக்குதலிலிருந்து காத்து கொள்வதாக இந்த பக்தி முயற்சி அமைந்திருக்கிறது என்பது உண்மை. காரணம், மூவொரு கடவுளினுடைய செயல்பாடுகளை தியானிக்க இது நமக்கு உதவி செய்கின்றது. சிறப்பாக நாம் பார்ப்போமேயானால் இயேசுவினுடைய பிறப்பு, வளர்ப்பு, பணிவாழ்வு, பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு என்பது போன்ற மறை உண்மைகளையெல்லாம் ஆழ்ந்து தியானிக்க இது நமக்கு உதவி செய்வதோடு மட்டுமல்ல, திருவிவிலியத்தினுடைய வார்த்தைகளை மீண்டும் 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 உச்சரிப்பதற்கு இது நமக்கு துணையாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த ஜெபமாலை பக்தி முயற்சியானது நம்மை ஆண்டவரோடு ஒன்றிணைந்து இருக்கச் செய்வதனால் ஒரு பெரிய ஆயுதமாகவே இது கருதப்படுகின்றது. எனவே தீயவனின் சக்தியிடமிருந்து நம்மை விடுவிக்க, பாதுகாக்க, நம்முடைய வாழ்விலே அரணாக கோட்டையாக இருக்க இந்த ஜெபமாலை பக்தி முயற்சி நமக்கு ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்கின்றது என்பதை நாம் அறிகின்றோம். இந்த நல்ல நாளிலே தாயாம் திருஅவையோடு சேர்ந்து, அதுவும் சிறப்பாக ஜெபமாலை அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மாதத்திலே இந்த நாளிலே அந்த ஜெபமாலை அன்னையை நினைத்து நாம் ஜெபிக்க இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த நல்ல நாளிலே அந்த ஜெபமாலை பக்தி முயற்சியை அன்றாடம் நாம் செய்து தியானித்து ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே வாழ்வோம், மரியன்னையினுடைய மேலான பரிந்துரையை பெற்றுக்கொள்ளுவோம் என்கின்ற இந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு உறுதிப்பாட்டோடு இந்த நாளை நிறைவு செய்ய செலவழிக்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் வரவேற்கின்றேன். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.